அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து அந்த ஜமீன்தார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலில் இருந்து அதுக்கப்புறம் தேவையில்லாமல் சொத்துக்களை எல்லாம் இழந்து கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவர் வந்து வாழ்ந்திருக்கிறார். அவர் வந்து இந்த கோர்ட்டில் வந்து ஒரு ஒர்க்கு தான் செஞ்சுட்டு இருந்தார், ஒரு சாதாரண வேலை தான். அதோட அவர் இந்த ஆன்மீகத்தில் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அந்த ஆர்வம் ஜாஸ்தி இருந்தது. அவங்க அம்மா வந்து இந்த பூஜை இதெல்லாம் ஜாஸ்தி பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு இருந்து இவர் வந்து இந்த ஆன்மீகத்தில் இவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்குது. அது மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து நல்ல இனிமையான குரல் வளம் உள்ளவர், நல்ல பாடல்கள்லாம் பாடுவார், பக்தி பாடல்கள்லாம் பாடக்கூடியவர். இந்த ஹார்ட்ஃபுல்னஸ்ஸை வந்து அவர் வந்து ஜனக மகராஜுக்கு முன்னாடி எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி இருந்த இந்த சிஸ்டத்தை வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஹார்ட்ஃபுல்னஸ்ங்கிற கான்செப்டில் எல்லாரையும் ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சியை வந்து வடிவமைச்சு நமக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த ஹார்ட்ஃபுல்னஸில் எப்பயுமே லிவிங் குரு வந்து மஸ்ட். ஏன்னா நிறைய சிஸ்டங்கள் இருக்குது, நிறைய குரு இருக்கிறாங்க. ஆனால் லிவிங் குருங்கிறது ஹார்ட்ஃபுல்னஸில் எப்பயுமே ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அப்படிதான் ஆதிகுரு வந்து லாலாஜி மகாராஜ் சொல்லுவோம், அவர் பேர் ராமச்சந்திரா. அவருக்கு அடுத்து வந்து பாபுஜி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் பேரும் ராமச்சந்திரா தான். அவரும் உத்தரப்பிரதேசத்தில் ஷாஜகான்பூருங்கிற இடத்துல பிறந்தார். அவர் தான் இந்த உலகம் பூரா இந்த நம்மளுடைய சிஸ்டம் வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அளவில் எல்லா இடத்துக்கும் போய் இந்த விரிவுபடுத்தினவர். அதுக்கடுத்து வந்து சாரிஜின்னு சொல்லுவோம், அவர் பேர் வந்து பார்த்தசாரதி ராஜகோபால். அவர் வந்து சென்னையில், தஞ்சாவூருக்காரர், சென்னையில் தான் இருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் இருபதுக்கு தான் சமாதியானார். அவர் தான் அந்த பாபுஜி கூட வந்து உலகம் பூரா வந்து அவரை கூப்பிட்டு போய் இந்த சிஸ்டம் வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய புத்தகங்கள் இதெல்லாம் இது பண்ணார். நம்ம ஆதிகுருவோட புக்ஸில் வந்து நிறைய குறிப்புகள் அவர் குறித்து வச்சுருந்தார். அதெல்லாம் வந்து நிறைய மிஸ் ஆகிருக்கு. அதிலேருந்து கலெக்ட் பண்ணி ஒரு புக்காக இது பண்ணால் தான் நித்திய சத்தியம்னு ஒரு புக்கு. அவருடைய அந்த இதெல்லாம் வந்து அவருடைய பாணியில் எழு அந்த புக்கை வந்து படிக்கும் பொழுது நமக்கு உடனே புரியாது. சமஸ்கிருத வார்த்தைகள் ஜாஸ்தி இருக்கும் அதில். ஆனால் அது மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு அதை படிக்க படிக்க நமக்கு அதில் உள்ள சாராம்சம் நமக்கு புரியும்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதாவது இந்த கிரியேஷன் எப்படி உருவாச்சு, இந்த மனிதனுக்கு வந்து அந்த ஆன்மீக ஆர்வம் எப்படி ஏற்படுது, அதனுடைய வழிமுறைகள், இந்த அஷ்டாங்க யோக யோக நிலையில் பயணம் செய்யக்கூடிய அந்த பாதைகள் எப்படி இருக்கும், அதனுடைய வழிமுறைகளை பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்த பாபுஜி மகாராஜ் வந்து நிறைய புக் அவர் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். சாரிஜி மாஸ்டர் எழுதின புக்கும் அதை விட சிம்பிளாக இருக்கும். இன்றைக்கி தாஜி வந்து எல்லாருக்குமே அந்த சக்திகளை சென்று அடைகிற அளவில் ரொம்ப எளிமைப்படுத்தி அந்த பயிற்சியை வந்து இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் இதில் ரிலாக்ஸேஷன், அது போக டிடாக்ஸ், ஃபியர், ஆங்கர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லேருந்து நம்மளை விடுபடுவதற்கான பயிற்சி. அதுக்கப்புறம் நம்ம மெடிடேஷன் பண்ணக்கூடிய எல்லாரும் வந்து ப்ரெசப்டர்களுக்கு, ட்ரைனர்ஸுக்கு மட்டும் சொல்ல சொன்ன விஷயங்கள்லாம் இன்றைக்கி எல்லாரும் அறியக்கூடிய அளவில் எல்லாருக்குமே அந்த தெளிவுபடுத்தியிருக்காரு. அதாவது நம்ம பாடியில் எத்தனை சக்ராஸ் இருக்குது இப்போ பேசினாங்க இல்லையா, எத்தனை எங்கெங்கே என்னென்ன பாயிண்ட் இருக்குது, அதையெல்லாம் எப்படி க்ளீன் கடந்து போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்காரு. அது போக நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நிறைய ஸ்கூல் லெவலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காலேஜ் லெவலில் உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த டீடாக்ஸ், இந்த மருத்துவ அந்த இதெல்லாம் அதுக்கு பேர் என்னது, ஹீலிங் பண்ணுறது, ஹீல் பண்ணுற அந்த இது, அந்த மாதிரி மருத்துவ இது கூட நம்ம வந்து உதவி செய்ய முடியும். அவங்க இல்லாட்டாலும் நம்ம உணர்வு பூர்வமாக அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அந்த சிஸ்டங்கள்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து தாஜி மூலமாக உலகம் பூரா வந்து இன்றைக்கி நம்ம பயன்பட் அடைஞ்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆதிகுருவோட அந்த பிறந்தநாள் விழாவை வந்து அவரோட நினைவில் இருந்து அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சென்டர்கள்லையும் டைம் இருக்கிறவங்க அவரோட நினைவில் அவருடைய புக்கு, அவர் சொன்ன விஷயங்கள் ஒரு காலையில், அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு, அதுக்கப்புறம் மத்தியானம் அப்படி மெடிடேஷன் வந்து ஒரு நாலஞ்சு டிப் மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு ஒரு குரூப் டிஸ்கஷன்லாம் பண்ணி அந்த ஒரு நாள் ஃபுல்லுமே என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இங்கே தான் புது புதுசாக இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்ம பயிற்சியில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து நிறைய அனுபவிக்கும் பொழுது நாம் மாஸ்டர்கள் எழுதின புக்கை பற்றி நிறைய ஒரு நாள் பேசலாம். ஒரு புக்கை பற்றி இந்த குரூப்லலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஒரு மாதம் போகுது ஒரு புக்கு. இந்த அளவுக்கு விஷயங்கள்லாம் மாஸ்டர் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஒரு பேரா வந்து ஒரு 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 மணி நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு பேரா தான் பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய புக்கு இருக்குது.
அதுபோல் நிறைய பயிற்சி முறைகள் இருக்குது. இந்த பயிற்சி முறைகள் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மூணு மாதமாக அந்த தனி அமர்வு நம்ம எடுக்காமல் தான் இருக்கிறோம். அது போகவும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இன்னும் ஃபாஸ்ட்டு ப்ராக்ரஸ் எப்படி வர்றது, அதாவது நம்ம ஏ பாயிண்ட் பி பாயிண்ட்னுலாம் இருக்குது. அதெல்லாம் மெடிடேட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய தியானத்தில் ஆழ்ந்து ஒரு நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதாவது அந்த ஏ பாயிண்ட் வந்து நம்ம நைட்டு தூங்கும் பொழுது அந்த இடத்த நினச்சிக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேட் பண்ணுவோம். இது பண்ணும் பொழுது நமக்கு அந்த அகிலமளாவிய ஒரு சகோதரத்துவம் உருவாகும். நம்ம ஒரு குறுகிய வட்டத்தில் தான் இருப்போம். நம்ம ஒரு குடும்பம், அதில் மட்டும்தான் கவனம் செலுத்திட்டு இருப்போம். பிரபஞ்சம் வந்து எவ்வளோ அகன்றது விரிந்ததுங்கிறத வந்து ஆன்மீகம் தான் உணர்த்தும். நம்ம ஹார்ட்ஃபுல்னஸில் மதம் எங்கே முடிகிறதோ இங்கே தான் ஆன்மீகம் ஆரம்பிக்கிறதுன்னு லார்ட் சொல்லியிருக்காரு. அதனால் மதம்ங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி, கடவுள் இருக்குதுங்கிறத உணர்த்துறது மதம் தான். நம்ம மதத்தில் சிலவங்க வந்து அதுக்குள்ளேயே வந்து இருப்போம், அதையும் தாண்டி வெளிவரணும். எல்லாமே உள்ளடக்கியதான் பிரபஞ்சம். ஆதிசக்தி மகோத்சவம் தான் இப்போ கொண்டாடுறாங்க இந்த பிறந்தநாள் விழாவில். அந்த ஆதி நிலையை வந்து அந்த எனர்ஜியை வந்து எல்லாருமே ரியலைஸ் பண்ணணும், அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமே. இந்த பயிற்சி முறைகளுடைய நோக்கமே அது. ஆன்மீக ஸ்தலங்களுடைய நோக்கமே அதுதான். கோயில்கள் உருவானதனுடைய நோக்கமே அதுதான். எல்லாருமே இறைவனை உணரணும். அதில் இன்னும் கொஞ்சம் வந்து சயின்டிஃபிக்காக நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் வந்து நிரூபணம் செய்யணும். எல்லாருமே அறிவியல் பூர்வமாக ஆன்மீக இதை வந்து உணரலாம். அதில் வந்து பெனிஃபிட் தான் ஜாஸ்தி இருக்குது. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் எழுதின புக்கிலையும் சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம சித்தர்கள் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது நம்ம பிரெயினுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இந்த சக்திகள்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னா அந்த நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. பிரம்மாங்கிறது கிரியேஷன். அந்த கிரியேஷன் நம்ம பிரெ பிரெயின்லேயே உருவாகுது. நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ நம்ம பிரெயினை வந்து அதுக்கு கரெக்டாக திங்க் பண்ணி வைக்கும். அதுக்கு ஒத்துழைப்பு நாம கொடுக்கணும். இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் தான் அதுக்கு தடங்களாக இருக்குது. இப்போது ஒரு மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடிலாம் எடுத்தாச்சுன்னா அவங்க லைஃப் ஸ்டைலே அப்படியே இயற்கையோடு இயர்ந்ததாக இருந்தது. அதனால் அவங்க வந்து அவங்களுடைய கிரியேஷன் இதெல்லாம் பார்க்குற இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்கும். அவங்க கட்டின கட்டடங்கள், அவங்க செஞ்ச வேலைகள், அதனுடைய நுட்பமான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எப்படி சாத்தியமாச்சுன்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். காரணம் என்னென்னா, நாம் அதை கரெக்டான நேரத்தில் கையாளுறோம். அதாவது காலையில் அதிகாலையில் எந்திரிக்கிறது நம்மளுடைய பிரெயின் பிரெயினை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணும். அதாவது நாலு டு ஆறு வரைக்கும் தான் அது ஆக்டிவாக இருக்கும். நம்ம அப்போது நாலு மணிக்கு முன்னாடி நம்மளுடைய தூக்கத்தை முடிச்சிடணும். விழித்து கொண்டு நாலு டு ஆறு வரைக்கும் நம்மளுடைய பிரெயின் யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் அதில் வந்து இதாகும், அனுபவங்கள் வந்து அதை கைட் பண்ணும் பிரெயின் வந்து. நம்ம எது ஆகணும்னு நினைக்கிறோமோ அதை யோசிக்கும் பொழுது அதுக்குள்ள வழிமுறைகள் நம்ம பிரெயினை சொல்லும். இங்கே வரணும், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரியாது. அந்த வழித்தடங்களை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே வரும்பொழுதே நமக்கு இந்த மேப்பு போடுறோம் இல்லையா, அது கைட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து கைடன்ஸ் கிடைக்கும். இப்போ எதுவாவது நம்ம முயற்சி பண்ணுறோம்னா அந்த முயற்சிகளுக்குள்ள விஷயங்கள் நம்ம பிரெயின் ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது சம்மந்தமாக நாம் அந்த யோசனையிலேயே இருக்கும் பொழுது அது சாத்தியப்படும். அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நம்ம வந்து தியானம் பண்ணுறது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம தூக்கத்தை ஒரு நாலு மணிக்கு முன்னாடி முடிச்சுட்டு தியானத்தை ஆரம்பிச்சிடணும். அந்த அமைதியை நாம் வந்து மைண்டுக்கு கொடுக்கும் பொழுது, ஏன்னா உடல் மனம் ஆன்மான்னு இருக்கு இல்லையா, இந்த மூணு விஷயங்கள் நமக்கு முக்கியமானது. நம்ம உடல் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்கிறோம். மனசையும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், மைண்டுக்கான நாலேஜ் நிறைய கொடுத்து வச்சுருக்கிறோம். சோலுக்கான தான் நாம் வந்து எப்படி தரதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். அதுக்கு தியானம் தரணும். அந்த ஓய்வு வந்து நம்ம தியானத்தில் கிடைக்குது. அது கிடைக்க கிடைக்க தான் நம்மளுடைய ஆன்மா விழிப்படையும், ஆரோக்கியமாகும். அந்த ஆன்மாவுக்கான ஒரு இதுதான் நம்ம சூழ்நிலைகளுக்காக தான் இந்த மெடிடேஷன் சென்டர்களை தேடி நிறைய பேர் வராங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். இண்டிவிஜுவல் சிட்டிங், இப்போ ரெகுலர் ப்ராக்டிஸ், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாலே நமக்கு கரெக்டான ஒரு பாதையில் போகிறோம் அப்படிங்கிறது உறுதியாகும். அதனால் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த சிஸ்டத்தில் ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனில் ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டீங்க. கரெக்டான அந்த வழியை வந்து தெரிஞ்சுக்கிட்டு காலையில் தியானம் பண்ணுறோம், சுத்திகரிப்பு பண்ணுறோம், பெட் டைம் ப்ரேயர் பண்ணுறோம். இது மட்டும் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இண்டிவிஜுவல் சிட்டிங் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் ஏ பாயிண்ட் பி பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏ பாயிண்டில் வந்து மெடிடேஷன் பண்ணுறோம் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி. பி பாயிண்டில் நம்ம மெடிடேஷன் காலையில் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஸ்டன்ட் கிளீனிங். அது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் போகுது. இப்போ ஏ பாயிண்ட் வந்து இங்கே இருக்குதுன்னா அதுக்கு ரெண்டு இன்ச்சு கீழே பி பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் வழியாட்டு தேவையில்லாத அந்த அழுக்குகள்லாம் வெளியேறுதுன்னு ஒரு சஜஷன் கொடுத்துட்டு அந்த பாயிண்டோட பேக் சைடில் நம்மளுடைய சோல் வந்து பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட் கொடுக்கும். நம்மளுடைய ஆன்மா வந்து ஒளி ஒளி நிறைந்ததாக இருக்குது, பிரகாசமாகிட்டு இருக்குதுன்னு ஒரு தாட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரேயரை சொல்லிவிட்டு மெடிடேஷன் பண்ணலாம். ரிலாக்ஸேஷன் சொல்லிவிட்டு மெடிடேஷன் பண்ணலாம்.
இந்த இதை மட்டும் ஒரு மூணு மாதம் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கைட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த செயல்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா எல்லோரும் ப்ரஷ் பண்ணுறோம், அன்றாட வேலைகளை கரெக்டாக பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி மெடிடேஷனை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான கைடன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதனால் பெனிஃபிட்டு தான் ஜாஸ்தியாக ஒழிய எந்த ஒரு தவறான விஷயங்களும் இதனால் நடக்காது. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே நன்றி.